திருவள்ளூர் கச்சூர் பகுதியைச் சேர்ந்த ஜானகிராமன், ஆகாஷ் கடந்த வாரம் மாயமாகினர். இதுகுறித்து அவர்களது உறவினர்கள் பென்னாலூர் போலீசில் புகார் அளித்தனர். ஜானகிராமன் காணாமல் போன நாளன்று அவரை நண்பர்களுடன் வைத்து சிலர் பார்த்துள்ளனர். போலீஸ் நடத்திய விசாரணையில் மாயமான இளைஞர்களின் நண்பர்களான காமேஷ், மணி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து நல்லபாண்டி என்பவர் ஊத்துக்கோட்டை கோர்ட்டில் சரணடைந்தார். இவர்கள் மூவரும் சேர்ந்து ஜானகிராமன், ஆகாஷை கொலை செய்திருப்பது போலீஸ் விசாரணையில் உறுதியானது. அவர்களது உடலை ஊத்துக்கோட்டை ரெஜிஸ்டர் ஆபீஸ் அருகே பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடத்தில் புதைத்துள்ளோம் என குற்றவாளிகள் வாக்குமூலம் அளித்தனர். இதன் அடிப்படையில் கொலை செய்யப்பட்ட இளைஞர்களை புதைத்த இடத்தில் சடலத்தை தோண்டும் பணி நடக்க உள்ளது. என்ன காரணத்திற்காக கொலை நடந்தது என்பது குறித்து விசாரணை நடக்கிறது. இதற்கிடையில் இறந்தவர்களின் உறவினர்கள் ஊத்துக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.